சிலர் கடினப்பட்டு, யாரு விசுவாசியா இருந்தவங்க அவிசுவாசிகளாகி அவிசுவாசிகளாகி கூட்டத்திற்கு முன்பாக இந்த மார்க்கத்தை விட்டு இல்ல இந்த மார்க்கத்தை நிந்தித்த போது, இதை நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கங்களேன், அவன் அவர்களை விட்டு விலகி சீசரை அவர்களிலிருந்து பிரித்து கொண்டு. ஐயா நான் சொல்லுவேன், சிலருடைய இன்னைக்கு இன்னைக்கு ரெண்டு மூணாவது ஒரு காரியத்தை விட்டு நீங்க விலகி ஆகணும். எதை விட்டு தெரியுமா? ஆண்டவர் அறிஞ்சி இயேசுவை நேசிச்சு இயேசுவோட போயிட்டு இருந்த ஒருத்தன் ஏதோ ஒரு மனசுக்காக ஏதோ ஒரு காரியம் வாழ்க்கையில பிடிக்காம போனது நிமித்தம் அவரை மறுதளித்து இயேசுவை விட்டு ஒருத்தன் பின்வாங்கி போயிருப்பான் அப்படின்னா, இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் பாருங்களேன், சிலர் கடினப்பட்டு அவிசுவாசம் மாறிட்டானாம். இன்னைக்கு எத்தனையோ பேர் தெரியுமா, நல்லா போயிட்டு இருந்தவங்க, இயேசுவை தேடினவங்க, ஆண்டவருக்காக வைராக்கியமா இருந்தவங்க, ஏதோ ஒரு சம்பவம் அவன் வாழ்க்கையில ஒரு கடினத்தை உருவாக்கி இயேசுவை விட்டு பிரிச்சிடுச்சு. பிரிச்சு என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? ஆமா, இந்த இயேசு என்ன செஞ்சிட்டாரு எனக்கு. இந்த பாருங்க, உங்களுக்கு நான் இன்னைக்கு நான் மூணாவது ஒரு காரியத்தை சொல்றேன். இயேசு எனக்கு செஞ்சிட்டாரு, எனக்கு என்ன செஞ்சிட்டாருன்னு கேட்காதீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஜீவனோட இருக்கிறதே கர்த்தர் கொடுத்த நன்மை தான். புரிஞ்சவங்க கை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க வாழ்க்கையில இயேசுவை மறுதளிக்கிற எந்த கூட்டத்தோடும் நீ ஐக்கியத்தோட இருக்காத. அவங்க சபைக்கு வந்தவங்களா இருப்பாங்க, இன்னைக்கு பின்மாற்றத்துக்குள்ள இருப்பாங்க. ஆனா நீ திரும்பி என்ன பண்ணக்கூடாதுன்னா அவர்களோடு உறவு வைக்காதன்னு நான் சொல்றேன். ஏன்னா பைபிள் அதை சொல்லி இருக்குது. அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படிப்பட்ட கூட்டத்தை விட்டு விலகி சீசரை அவர்களிடத்திலிருந்து பிரித்து கொண்டு வந்தானாம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, மூணாவது உங்க வாழ்க்கையில சிலதை சொல்ற. உங்க வாழ்க்கையில நீ தேவனை தேடுறனா இயேசுவை மட்டும் தான் பார்க்கணும், அவருடைய உபதேசத்தை மட்டும் தான் பார்க்கணும், அதை பார்த்து தான் ஓடணும். இதை விட்டுவிட்டு இந்த அவிசுவாசத்தோடு பேசுகிற ஜனங்களோடு, விசுவாசம் இல்லாம பேசுகிற கூட்டத்தோடு, இயேசுவை மறுதளிக்கிற கூட்டத்தோடு நீ செயல்படுவாயானால் உன் வாழ்க்கையில நான் சொன்ன பாத்தீங்களா, நீ நல்லா இருப்பேன்ற சொன்னல, அந்த வாழ்க்கை உங்க வாழ்க்கை நிறைவேறாது. சத்தியத்துல நிக்க கற்றுக்கொள்ளுங்க, வசனத்துல நிக்க கற்றுக்கொள்ளுங்க. எது இதை விட்டு நீ விலகி ஓடிதான் ஆகணும்.